சாமானியனையும் சரித்திரம் படைக்க வைத்தார் புரட்சி கலைஞர். ஏழைகளும் எம்எல்ஏவாகலாம், சட்டமன்றத்துக்குள் போகலாம் என்ற முழக்கத்தோடு புரட்சி கலைஞர் உருவாக்குகின்ற இயக்கம். காமராஜர் ஆட்சியில கக்கனும் காமராஜரையும் தவிர மிச்சம் எல்லாருமே கோடீஸ்வரன். எம்ஜிஆர் அமைச்சரவையில பல பேர் கோடீஸ்வரன், ஜெயலலிதா ஆட்சியில பல பேர் கோடீஸ்வரன், கலைஞர் ஆட்சியில் பல பேர் கோடீஸ்வரன். ஆனால் புரட்சி கலைஞர் அவர்களுடைய வழியில் வந்தவர்கள் எல்லோரும் சாமானிய மக்கள்கள். சாமானியன் நினைத்தால் சரித்திரத்தை படைக்க முடியும் என்று ஒரு ஒற்றை வார்த்தையை உண்மையாக்கியவர் புரட்சி கலைஞர் அவர்கள். இன்னைக்கு தேமுதிக இருந்து எத்தனையோ எம்எல்ஏக்கள் வெளியில போனா எவனாவது அடையாளம் தெரியுதா? இந்த இருக்கிறான் ஈரோடு சந்திரகுமார், அவனை எதுக்கு வச்சிருக்கான் தெரியுமா? இந்த சந்திரகுமார என்னைக்கு தேமுதிக நம்மளை விமர்சிக்கிறதோ அன்னைக்கு விமர்சனம் செய்வதற்காண்டி வச்சிருக்கான். மிச்சம் எவனாவது சொல்லுங்க பாப்போம், எவனாவது ஒருத்தன் இந்த நாயே ஈரோடு சந்திரகுமார் நாயே வாங்கி தின்னவன் தான். கட்சியில இருக்கும் போதே பிற கட்சியிட்ட வாங்கி தின்ன நாய் தான் இவன், தெரியுமா? அப்பேற்பட்ட நாய்கள்லாம் இன்னைக்கு அடையாளம் தெரியாம போயிடுச்சு. உண்மை விசுவாசிகள் ஒரு படை எழுந்து போராட தயாராக இருக்கிறது புரட்சி தலைவி பிரேமலதா விஜயகாந்துக்காக. நீங்க சாதாரணமா நினைக்க கூடாது. ஒரு ஒரு ராஜ்யசபா சீட்டு கொடுப்பதற்கு கொடுக்குமா கொடுக்காதா, இந்த கட்சிக்கு என்ன தகுதி இருக்கிறது, ஆளுமை இருக்கிறதா, அது இருக்கிறதா இது இருக்கிறதா என்று தொடர்ந்து விமர்சனம் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஊடகங்களே, எங்களை விமர்சித்துக் கொண்டிருக்கக்கூடிய பணம் பெற்றுக்கொண்டு விமர்சகர்களே, எங்களை எதிர்த்தவனுக்கு வரலாறே இல்லை. எடுத்து பார்த்துக்க, ஜெயலலிதாவையும் கலைஞரையும் எத்தனையோ பேர் புரட்சி கலைஞரை எதிர்த்தவன் ஒருவன் கூட வாழ்ந்ததாக சரித்திரம் இல்லை. எங்களை நம்பியவன் கெட்டதாக சரித்திரம் இல்லை. எங்கள் நம்பாதவன் கெட்டதாக நாங்கள் பொறுப்பில்லை அதற்கு. அப்படிப்பட்ட இயக்கம் எங்கள் இயக்கம். மக்களுக்கு தொடர்ந்து நல்லது செய்து கொண்டிருக்கிறோம். கரைபடியாத கரத்திற்கு சொந்தக்காரர்கள், குற்ற பின்னணி இல்லாதவர்கள், வாழ்வில் சாமானியனாக இருந்து இன்று அரசியல் களத்தில் புரட்சி தலைவி பிரேமலதா விஜயகாந்தோடு பயணித்துக் கொண்டிருக்கிறோம். நீ சீட்டு கொடுத்தா மகிழ்ச்சி, கொடுக்கலையா மிக்க மகிழ்ச்சி. நாங்கள் இருக்கும் இயக்கம் வெற்றி பெற உயிரையும் கொடுத்து பாடுபடுவோம். என் தலைவன் சொன்னது ஒன்னே ஒண்ணுதான், நாம் செய்கின்ற எந்த வேலையாக இருந்தாலும், எந்த கொள்கை அடிப்படையில் இருந்தாலும், எந்த கூட்டணியாக இருந்தாலும் உண்மையாக உழையுங்கள், உண்மையாக இருங்கள். இன்னைக்கு என் தலைவன் புரட்சி கலைஞர் அப்படித்தான் ஏழைகளுக்காக அவர் சட்டமன்றத்தில் நாக்கை உயர்த்தி பேசினார். இல்லைன்னு சொல்ல முடியுமா? கூட்டணி கட்சி நினைச்சிருந்தா பல்லாயிரம் கோடி பணத்தை பெற்றிருக்கலாம், ஆட மாடிகளை பெற்றிருக்கலாம். உண்மையிலேயே சொல்ல போனால் மிகப்பெரிய கோடீஸ்வரனா கூட மாறி இருக்கலாம். ஆனால் அவர் கேட்டது என்ன? பால் விலை பஸ் கட்டணம் ஏன் உயர்த்தினீர்கள்? சாமானிய மக்கள் கஷ்டப்படுறான். பஸ் கட்டணம் உயர்த்திட்டா, மின்சாரம் உயர்த்த உயர்த்திட்டே தான் கேட்டாரு. எனக்கு ஒயின் ஷாப்ல இருந்து வருமானம் வரல, மண்ணை கடத்தும் போது எனக்கு வருமானம் வரலன்னு கேட்கல. அவர் செய்தது ஒரே ஒரு தவறு, மக்களுக்காக சட்டமன்றத்தில் பேசினார். அந்த மக்களே புரிந்து கொள்ளாமல் அவரை உதாசீனப்படுத்தினாங்க இல்லையா, அதுதான் அவர் செய்த தவறு. இன்னைக்கு எல்லா கட்சியுமே இல்ல மண்டியிட்டு கிடக்கக்கூடிய இயக்கம் அல்ல. இன்னைக்கு திருமாவளவனை பாரு, வைகோவை பாரு, எல்லா கட்சியும் பாரு, மண்டிட்டு கிடக்குறான். யார் கொடுப்பா, யார் கொடுப்பா, யார் கொடுப்பான்னு. எங்கள் இயக்கம் இழப்பதற்கு ஒன்றுமில்லை, அடைவதற்கு நிறைய இருக்கு. அதற்கு கழகத்தினுடைய தொண்டர்கள் போராடவும் போர்க்களத்தில் துணை நிற்கவும் தயாராக இருக்கிறாங்க. எங்களை யூஸ் பண்ணிட்டானா நீ இருப்ப, எங்களை யூஸ் பண்ணலன்னா நீ இருக்க மாட்ட. <laughs> ஒரே கொடி, ஒரே கொள்கை, ஒரே இயக்கம், தொடர்ந்து பயணிப்போம். வீழ்வதும் வாழ்வதும் எங்கள் கையில் இருக்கிறது. அது உங்களை வாழ வைப்பதா உங்களை வீழ்த்துவதா என்று யோசனை பண்ணிக்கிங்க.